அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் எங்களுடைய தேசிய மகளிர் அணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்த போது வேட்பாளர் தேர்வு குறித்து அறிவித்திருந்தார்கள். அதன் நிமித்தமாக இன்று தமிழகத்தில் உள்ள முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகளிலும் இரண்டு பொறுப்பாளர்களை நியமித்து வேட்பாளர் தேர்வு பரிந்துரை கூட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்போது கோயம்புத்தூரில் நடந்து கொண்டிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய கட்சி நிர்வாகிகள் மத்தியில் வேட்பாளராக யாரை விரும்புகிறீர்கள் என்ற கருத்து கேட்பு கூட்டம் தற்போது இங்கே துவங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட இருநூத்தி முப்பது நிர்வாகிகளிடம் கருத்து கேட்கப்பட்டு தலைமையிடம் ஒப்படைக்கப்படும். அதன் பிறகு வேட்பாளர் பட்டியல் அடுத்த சில தினங்களில் வெளியிடப்படும். ஜனநாயக ரீதியாக கட்சி தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள், கட்சி பொறுப்பாளர்கள் பங்களித்து வேட்பாளர்களை தேர்வு செய்யும் முறையாக இது கருதப்படுகிறது.
சட்டமன்ற தொகுதி வாரியா பண்றதா சார்? இல்ல
இல்ல, இது பாராளுமன்ற தொகுதி வாரியாக முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிக்கும் அந்தந்த பாராளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய கட்சி பொறுப்பாளர்கள் அவர்கள் எல்லாரையும் சந்தித்து கருத்து கேட்பு, அதுக்கப்புறமா அது பண்ணி வச்சு பண்ணுவோம்.
பலமான போட்டி இருக்கிறதுனால இந்த மாதிரி கருத்து கேட்கப்படுதா, இல்ல எதனால இந்த மாதிரி கருத்து?
இல்ல, பொதுவாகவே பல தேர்தல்கள்ல இந்த நடைமுறை பாரதிய ஜனதா கட்சியில பின்பற்றி இருக்கோம். அதை நீட்சியா தான் இந்த விஷயம். இன்னொன்னு, இந்த மாதிரி அதிகமான இடங்கள்ல போட்டி போட போறோம். அதனால தொண்டர்கள் மிகுந்த உற்சாகத்தோடு இருப்பதனால் அவர்களையும் கலந்தாலோசித்து வேட்பாளர் தேர்வு நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்சி தலைமை முடிவு பண்ணியிருக்காங்க. அது நடத்துறதுக்காக இன்னைக்கு முழுக்க முப்பத்தி ஒன்பது தொகுதியிலும் இரண்டு பொறுப்பாளர்கள் ஏற்கனவே இந்நேரம் எல்லா தொகுதியிலும் மீட்டிங் ஆரம்பிச்சிருக்கும், பத்துல இருந்து ரெண்டு மணி வரைக்கும். இன்று இரவு எங்களுக்கு சென்னையில வந்து இதனுடைய முடிவுகளை சமர்ப்பித்து இறுதி செய்வதற்கான மீட்டிங்கும் நடைபெறதா இருக்கு எட்டு மணிக்கு.
வேட்பாளர் மட்டும் இருக்குமா, கூடுதலா வேற ஏதாவது தகவல் சேர்ப்பீங்களா?
இல்ல, வேட்பாளர் மட்டும்தான் நம்மளுக்கு கொடுக்க வேண்டியது வேலை.
கூட்டணி கட்சிகள் இருக்கும்போது முப்பத்தொன்பது தொகுதிகள் கருத்து கேட்கறீங்க.
பாஜக
கூட்டணி கட்சிகள் இருக்கும்போது எத்தனை கூட்டணி கட்சிகள் பங்கீடு?
அது வந்து கட்சி தலைமையில முடிப்படும். அதுக்குன்னு தேர்தல் குழுன்னு இருக்காங்க. இப்ப நம்மளுடைய பணி வந்து பாரதிய ஜனதா கட்சியின் சார்பா முப்பத்தி ஒன்பது தொகுதியில ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுக்க வேண்டியதுதான். அதுக்கப்புறமா கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எந்தெந்த தொகுதிகள் நம்மளுக்கு ஒதுக்கப்படுதோ அந்த வேட்பாளர் பட்டியலை அவங்க வந்து தலைமைக்கு அனுப்புவாங்க.
பாஜக வாக்கு சதவீதம் உயர்ந்து உயர்ந்திருக்கிறதா பேசக்கூடிய ஒரு சூழல்ல இப்ப வேட்பாளர்கள் வந்து மோஸ்ட்லி வந்து முப்பத்தொன்பது பேர் தனித்து நிறுத்த விருப்பம் இருக்கா சார், இல்ல கூட்டணி பேச்சுவார்த்தை?
இல்லை, ஏற்கனவே நிறைய கட்சிகள் கூட்டணியில வந்து சேர்ந்துட்டாங்க, ஒப்பந்தம் போட்டாச்சு. குறிப்பா திரு ஜி கே வாசன் ஐயா அவர்கள், இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, அவங்க ஏற்கனவே கூட்டணியில உறுதி செஞ்சுட்டாங்க. எங்களுடைய பல்லடம் பிரதமர் கூட்டமாகட்டும், நேற்று நடைபெற்ற சென்னையில் நடைபெற்ற பொதுக்கூட்டமாகட்டும், எல்லாத்துக்கும் இந்த ஐந்து கூட்டணி கட்சி தலைவர்களும் வந்திருக்காங்க. சோ அவர்கள் எல்லாரும் கூட்டணியில இருக்காங்க. தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தையும் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு. எங்க கட்சியில கருத்து கேட்பு கூட்டமும் ஒரு புறம் நடந்துட்டு இருக்கு.
இதுக்கு நியமிக்கப்பட்ட மாநில தேர்தல் குழு அவங்க இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒருங்கிணைந்த பட்டியலை வந்து தலைமைக்கு அனுப்புவாங்க. கூட்டணிக்கு எந்தெந்த கட்சி, நம்மளுக்கு எந்தெந்த கட்சி, அதுல இருக்கக்கூடிய வேட்பாளர் ப்ரிஃபரன்சஸ் என்ன, இது எல்லாமே தொகுத்து மேல அனுப்பிச்சதுக்கு அப்புறமா தேசிய தேர்வு கமிட்டி இருக்கு, சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டி. அந்த மீட்டிங்ல தான் எந்த முடிவானாலும் இறுதி செய்யப்பட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படும்.
நீங்க போட்டிக்காக இந்த வேட்பாளர் பரிந்துரை கூட்டம் நடத்திட்டு இருக்கீங்க. இந்த சூழல்ல முன்னாள் அமைச்சர் எஸ் பி மணி பாஜக போடும் ஓட்டு வந்து செல்லாத ஓட்டுன்னு சொல்லி நேற்று நடந்த ஒரு கூட்டத்துல பேசியிருக்காரு.
இல்ல இல்ல இது செல்லாத ஓட்டா இருந்தவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதினான்குல தனியா நாங்க மூன்றாவது அணி அமைச்சு இருபது சதவீத வாக்குகள் மூன்று தொகுதிகள் பாண்டிச்சேரி உட்பட ஜெயிச்சிருக்கோம். அப்போ தேர்தல் முடிவுகள் வந்ததுக்கு அப்புறமா தெரியும் அந்த விஷயங்கள்லாம், யாரு செல்லாத ஓட்டு, யாருக்கு வாக்கு ஏறி இருக்கு, யாருக்கு குறைந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எங்களுடைய கருத்து வந்து அவர்களவர்கள் கட்சியில வந்து வேட்பாளர் அறிவிக்கிறது, வேட்பாளர் பார்க்கறது, தேர்தல் சந்திக்கிறது, அதை தான் நம்ம பார்க்கணும். இன்னொரு கட்சி வாக்கு செல்லுமா செல்லாதா, அவர்களுக்கு வந்து இவங்க வந்து நிப்பாங்களா அவங்க வந்து நிப்பாங்களா, அது வந்து தேவையில்லாத ஒரு விஷயம். அதுக்குள்ள நாங்க போக விரும்பல. எங்க கட்சி வேட்பாளர் அறிவிச்சு தேர்தலை களம் காண்பதற்கு நாங்க தயாரா இருக்கோம். அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை எடுத்துட்டு இருக்கோம்.
பிரதமர் வருகை வந்து கடந்த பத்தாண்டுகள்ல இந்த தேர்தல் நெருங்கும் சூழல்ல மட்டும் அதிகமா தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு. அரசு திட்டங்களை தொடங்கி வைப்பதை தாண்டி அரசியல் பண்றதுக்காக அவர் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி ஆளும் கட்சி வந்து இன்னைக்கு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இதே ஆளும் கட்சி தான் அரசியலா அவியலான்லாம் கேட்டிருக்காங்க. இப்போ கடந்த ஒன்றரை வருடத்துல இரண்டு முறை பிரதமர் வந்தது இவங்க கூப்பிட்டு தான். ஒன்னு வந்து செஸ் ஒலிம்பியாடு கூப்பிட்டாங்க, ரெண்டாவது கேலோ இந்தியாவுக்கு கூப்பிட்டாங்க. அப்போ இவர்கள் கூப்பிட்டதற்கு வந்து அவங்க வந்து ஜனநாயக முறையில அதற்கு மதிப்பளித்து வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு இருக்காரு. இப்போ இவங்களே கூப்பிட்டுட்டு இவங்களே ஏன் வராங்கன்னு கேக்குது, அது நகை முரணா இருக்கு. இன்னொன்னு, அரசியல் கட்சிகள் அரசியல் செய்வதற்கு நம்ம கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. யார் வேணாலும் எங்க வேணாலும் போலாம், பரப்புரை பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். இதுல வந்து ஜாஸ்தி பண்றாங்க கம்மி பண்றாங்க அப்படின்றது கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி வந்து வளர்ந்து வரும் கட்சி. பல மாநிலங்கள்ல வந்து நாங்க இன்னும் பலப்பெறுவதற்காக எங்களுடைய ஸ்டார் கேண்டிடேட்ஸ், பிரதமர் ஆகட்டும் கட்சி தலைவர் ஆகட்டும் அதிகமா சுற்றுப்பயணம் மேற்கொள்வது இயற்கையான ஒரு விஷயம். வளரணும்னு நினைக்கிற கட்சிக்கு வந்து இதெல்லாம் இயல்பா நடக்கக்கூடிய விஷயம் தான். இது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய குற்றச்சாட்டா எங்களுக்கு தெரியல. சும்மா ஏதோ குற்றச்சாட்டு சொல்லணும்னு சொல்றாங்களே தவிர இதுல ஒன்னும் நியாயம் இருக்கிற மாதிரி தெரியல.
வரும்பொழுதெல்லாம் திமுக மட்டுமே சாடுற மாதிரி இருக்குது, அதிமுக சாடாம இப்பதான் பேசிட்டு போறாரு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவ் பாசிட்டிவ் இருக்கு.
எப்பயுமே அப்படிதான். பத்தாண்டுகளா ஒரு பிரதம வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து திமுகவை வந்து இரண்டு விஷயங்களுக்கு குற்றம் சாட்டிட்டே இருக்கும். அந்த காலகட்டத்துல டூ ஜி ஊழல் பெருசா போற்றப்பட்டது. இன்னைக்கு வந்து இரண்டு அமைச்சர்கள் பதவி இழந்திருக்காங்க, காலி ஆயிருக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்ததுனால அதே குற்றச்சாட்டுகள், வாரிசு அரசியல், ஊழல், இது ரெண்டுமே திமுகக்கு எப்பயுமே களங்கமா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதை மீண்டும் மீண்டும் பரப்புரை செய்வதில் எங்க தலைவர் பிரதமர் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து கன்சிஸ்டன்டா இருந்திருக்காரு. சித்தாந்த எதிரியாக திமுக இருப்பதனால், இன்னொன்று ஆளும் கட்சியா இருக்கிறது திமுக தான். ஆளும் கட்சி எதிர்த்து தான் எப்பயுமே அரசியல் செய்வோம். அதனால திமுக விமர்சிக்கிறோமே தவிர வரக்கூடிய காலங்களில் மற்றவர்களை விமர்சிக்க வேண்டும் என்றால் விமர்சிப்பதற்கும் தயாராக தான் இருக்கிறோம்.
ஆனா அதே மாதிரி கோவை வந்து மிக முக்கியமான தொகுதியா பார்க்கப்படுகிறது. திமுக கூட்டணியில கமலஹாசன் போட்டியிடுவதா கூறப்படுற சூழல்ல பாஜக சார்பில் வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, வானதி சீனிவாசன் அவங்களும் போட்டியிடுறதா வந்து தகவல்கள் வந்து வெளியாகுது. இந்த சூழல்ல இந்த தொகுதியில வந்து நீங்க ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட வேட்பாளர்கள் பட்டியல் வந்து கொடுத்து தேர்வு செய்ய பரிந்துரைக்கப்படுதா, இல்ல வேற ஏதாச்சும் நீங்க குறிப்பிட்ட நபர்கள் தேர்வு பண்ணிருக்கீங்க?
இல்ல, இதே கமலஹாசன் அவர்கள் தான் கடந்த முறை போட்டி போட்ட போது எங்களுடைய வேட்பாளர் தாமரை சின்னத்துல அவங்க வந்து தோற்கடிச்சாங்க. அதனால கோயம்புத்தூர் நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சிக்கு மிக முக்கியமான தொகுதி. ஏனென்றால் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல எங்களுடைய எம்பி சென்றிருக்கிறார்கள். தனிப்பட்ட முறையில முப்பது சதவீதத்திற்கு அதிகமா வாங்கக்கூடிய தொகுதி வரிசை தொகுதியில இது ஒரு தொகுதி. அதனால இது முக்கியமான தொகுதி. அதனால இன்னைக்கு நடக்கக்கூடிய வேட்பாளர் தேர்வு கூட்டமும் மிக முக்கியம் வாய்ந்ததா இருக்கு. ஆனா இது வந்து ஸ்டார் தொகுதினா ஸ்டார் தான் நிக்கணும் அந்த மாதிரிலாம் இல்லை. எங்க நிர்வாகிகளுடைய கருத்து என்ன, அவர்கள் வந்து யாரை விரும்புகிறார்கள், அவங்க வந்து மாநில தலைவர் விரும்பலாம், மற்றவர் விரும்பலாம், யார் வேணாலும் விரும்பலாம். அது கருத்து கேட்டாதான் தெரியும். அந்த விருப்பத்தை வந்து நாங்க மேல சொல்லிடுவோம். அதுக்கப்புறமா அவர்கள் வந்து எதிரணியில யார் நிற்பாங்க, அந்த பக்கம் யார் நிற்பாங்க, அந்த ஸ்ட்ராட்டஜிக் டெசிஷன் எடுக்க வேண்டியது சென்ட்ரல் எலெக்ஷன் கமிட்டியினுடைய வேலை. இங்க தொண்டர்கள் நிர்வாகிகளுடைய ஆதரவு யாருக்கு இருக்கின்றது அப்படின்ற ஒரு பல்ஸ் பார்க்கறதுக்காக தான் இந்த கூட்டமே தவிர இதுல வரக்கூடிய பேரை இப்பவே அறிவிப்போம், அதை அறிவிப்பாங்க, அந்த மாதிரி எந்த உத்தரவாதமும் கிடையாது. இதை அறிந்து மற்ற சூழ்நிலைகளையும் கருத்தில் கொண்டு மத்திய தேர்தல் குழு நிச்சயமாக சரியான முடிவை எடுக்கும். நீங்க சொல்ற மாதிரி அவர் வேட்பாளராக நின்னா கூட கடந்த முறை எப்படி அவரை தோற்கடித்தமோ அதே மாதிரி இந்த முறையும் தோற்கடிப்பதற்கு பாரதிய ஜனதா கட்சி தயாராக இருக்கிறது.
Okay okay please wind up.
நன்றி. Thank you, thank you, thank you.